வணக்கம் நண்பர்களே. ஜாக்டோ ஜியோ அமைப்பு, அரசு ஊழியர்களுடைய கூட்டமைப்பு, சங்கங்களுடைய கூட்டமைப்பு, அவர்கள் கேட்ட கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறிவிட்டது. ஒரு தனி மனிதனாக, அரசு ஊழியர் என்பதை விடுத்து ஒரு தனி மனிதனாக ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் வேணுமோ அத்தனையும் கிடைக்கிறது. சம்பளம், வேலை நிரந்தரம், ஓய்வூதியம், அவருடைய வாழ்க்கைக்கு பிறகு குடும்பத்தினருக்கு ஓய்வூதியம், பணியில் இருக்கும்போது இறந்து போனால் ஒரு தொகை, பணி முடிந்த அவருடைய விருப்ப ஓய்வுக்கு ஒரு தொகை என்று எல்லா வசதிகளையும் அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. ஒரு அரசு ஊழியர் நினைத்த அத்தனை சலுகைகளையும் இப்போது நிறைவேற்றப்பட்டு விட்டது. இப்போ நம்மளுடைய கோரிக்கை என்ன தெரியுமா? ஐயா, நீங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றுற, நீங்கள் வேலை செய்கிறது தான் எல்லாம் வாங்குறீங்க, நீங்கள் ஒன்றும் சும்மா வாங்கலை. அதை நாங்களும் மனசார ஏற்றுக்கிறோம். எனது நண்பர்களும் எனது உறவினர்களும் அரசு ஊழியர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி ஒரு சலுகைகளை பெறுவதில் எங்களுக்கும் சந்தோஷம். ஆனால் எங்களுடைய ஒரு பொது ஜனமாக, ஒரு பொது மனுஷனாக என்னுடைய கேள்வி, கேள்வி இல்லை, வேண்டுகோள். இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்புக்கு ஒரு வேண்டுகோள் கேட்டுக்கிறேன், ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஐயா, இனி எங்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைச்சிருச்சு. இனிமே அரசு அலுவலகங்களில் லஞ்சங்கிறதே கிடையாது. வேலை செய்கிறதுக்கு நாங்கள் லஞ்சம் வாங்க மாட்டாங்க. யார்? அரசு ஊழியர்கள். நான் எல்லா அரசு ஊழியர்களையும் சொல்லலை, லஞ்சம் வாங்குகிற கேவலமான அந்த அரசு ஊழியர்களை மட்டும் சொல்கிறேன். வாங்குகிற செய்கிற வேலைக்கே லஞ்சம் வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி உயர்ந்த உள்ளம் கொண்ட மனிதர்கள் கேட்குறேன். இவ்வளோத்தையும் எங்கேருந்து கொடுக்குறாங்க? பொதுமக்கள் கொடுக்குற வரி பணத்துலேருந்து தான் அந்த சம்பளம். இன்னும் பென்ஷன் வாங்கியாச்சு, அதை வாங்கியாச்சு, இதை வாங்கியாச்சு, அதுக்கப்புறமும் உங்கள்கிட்டேருந்து நாங்கள் பிடுங்குவேன்னு சொல்கிற பிக் பாக்கெட் திருடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி இனிமேல் வந்து அரசு அலுவலகங்களில் அந்த பிக் பாக்கெட் திருடர்கள் போல் செயல்படும் லஞ்சம் வாங்குபவர்கள், நல்லவர்களை விட்டு விடுங்கள். நல்லவர்களுக்கு என் அன்பான வணக்கமும் மரியாதையும். அந்த பிக் பாக்கெட் திருடர்கள் போல் செயல்படும் அவர்கள் இனி வந்து அப்படியெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு ஜாக்டோ ஜியோ அமைப்பு ஒரு வாக்குறுதி கொடுக்கலாமே. ரோட்டில் உருண்டுருக்கீங்க, முதலமைச்சர் அறையில் போய் பார்க்குறீங்க, இனிப்பு ஊட்டுறீங்க, அவர் தலையில் இனிப்பு போடுறீங்க, வாயில் திணிக்கிறீங்க. ஒரே ஒரு இனிப்பு எங்கள் பொதுமக்களுக்கு இது ஒரு இனிப்பான செய்தி சொல்லுங்களேன். இனிமேல் அரசு அலுவலகங்களில் உங்களுக்கு லஞ்சம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஜாக்டோ ஜியோ அமைப்பில் இருக்கிறவங்க இல்லை, இல்லாமல் இருக்கிறவங்க இல்லை, நான் வாங்குறவங்கள தான் கேட்குறேன். அப்படி ஒரு அறிவிப்பு ஜாக்டோ ஜியோ வெளியிடுமா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.